அன்பான மோமின்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மேலான தூய்மை மிகுந்த மார்க்கம் மனித சமுதாயத்தை இழி நிலையிலிருந்து அவனை வெளியேற்றி பரிசுத்தப்படுத்தி ஒரு உன்னதமான நிலையின் பக்கம் அவனை திருப்பி வைக்கிறது மாத்திரமல்ல, ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு நோக்கம் உண்டு. மனிதன் எதன் மீது படைக்கப்பட்டானோ, எந்த நோக்கத்திற்காக அவன் படைக்கப்பட்டிருக்கிறானோ அந்த நோக்கத்தின் மீது அவனை இவ்வுலகில் வாழ வைத்து அவனுடைய கண்ணியத்தை இவ்வுலகில் நிலைப்படுத்தி வைக்கவே அல்லாஹுடைய மேலான இந்த தூய்மை மார்க்கம் நமக்கு வழி நடத்தி தருகிறது. மறுமையில் உன்னத சாலிஹீன்கள் நல்லடியார்களுடன் சுவனம் செல்வதற்கு, நிலையான மறுமையுடைய வாழ்க்கையில் ஈடேற்றம் அடைவதற்கு ஒரு மனிதனுக்கு வழிகாட்டுகிறது இந்த மேலான இந்த தீனுல் இஸ்லாம். மன் அல்லமல் இஸ்லாம், யார் ஒருவர் இந்த மேலான இஸ்லாம் மார்க்கத்தை கண்ணியப்படுத்தி நடந்து கொள்கிறாரோ, அதை மதிப்புடன் பார்க்கிறாரோ, அல்லாஹ்விடத்தில் அவர் மதிப்பாக பார்க்கப்படுகிறார், அவர் கண்ணியமாக நடத்தப்படுவார். எவர் ஒருவர் தீனுல் இஸ்லாத்தை இழிவாக அவர்கள் காண்கிறார்களோ, தங்களுக்கு பாரமாக அவர்கள் நினைக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்கள் விஷயத்திலும் அவர்களை இழிநிலைக்கு விட்டு விடுவான். எல்லா மூமின்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் கூட அத்தியுல்லாஹ வரசூலா, அல்லாஹுக்கு நீங்கள் வழிபடுங்கள் என்று கூறிய அல்லாஹ் வஅத்தியுர் ரசூல், ரசூலுக்கு நீங்கள் வழிபடுங்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கூறுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் என்னை நேசிப்பவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் நபியிடம் உங்களுடைய உம்மத்துக்கு நீங்கள் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பான மோமின்களே, நமக்கான வழிகாட்டுதல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரிடமிருந்து அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கி வைத்திருக்கிறார். தீனுல் இஸ்லாமை முழுமையாக புரிந்து வாழ்வதற்கான வெளிச்சம் எங்கே இருக்கிறது என்றால் அது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்துதான் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் கூட கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூறுன் வ கிதாபும் முபீன். உங்களிடத்தில் ஒரு நூர் வந்திருக்கிறது, வ கிதாபும் முபீன், தெளிவான வேதம் வந்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். நூர் என்பதை யாரை அல்லாஹ் கூறுகிறான்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உண்மையாகவே ஒரு ஏடை படிக்க வேண்டும் என்றால் வெளிச்சம் தேவை, ஒரு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றால் ஒரு வெளிச்சம் தேவை. வெளிச்சத்தினுடைய துணையின்றி ஒருபோதும் நாம் அந்த புத்தகத்தினுடைய நன்மையோ தீமையோ அறிந்து கொள்ள முடியாது. இந்த உலக மக்களுக்கு வெளிச்சமாக அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களை நமக்கு ஆக்கி வைத்திருக்கிறார். அன்பான மூமின்களே, நாம் யாரை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துவது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சுன்னா என்று உண்டு. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், இத்தபியூ மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா. நபியே, நீங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அது உங்களுடைய சுன்னத் என்று நபியை அல்லாஹு தஆலா இப்ராஹிம் நபியை பின்பற்றும்படி அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ் அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து நமக்கு கிடைத்த மேலான வழிகாட்டுதல், பெருமானாரிடமிருந்து நாம் பெறுகின்ற இந்த மேலான தூய்மை மிகு மார்க்கம், அதனுடைய புரிதலை எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து நாம் புரிய வேண்டியது இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மில்லத அபீக்கும் இப்ராஹிம். இந்த மேலான குர்பானியினுடைய அமல் என்பது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வந்ததா? அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் சிறப்பித்து கூறினாலும் அவர்கள் பிரதானமான ஒரு அமலை அவர்கள் இந்த உலகத்தில் நிலைநிறுத்த அவர்கள் பாடுபட்டார்கள் என்று சொல்வது இணை வைப்பை ஒழிப்பது மாத்திரம்தான் அவர்களுடைய பிரதான முயற்சியாக இருந்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். இணை வைப்பு என்பது நிச்சயமாக லதுல்முன் அதீம், அது மகத்தா, அதாவது மிகவும் மோசமான அநியாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இணை வைப்பு குறித்து ஒவ்வொரு மூமினும் பயப்பட வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய ரஹமத்து எந்த அளவுக்கு விசாலமானது, அடியார்களிடம் அல்லாஹ் எப்படி நடந்து கொள்கிறான். அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீ வானமளவு நீ பாவங்களை செய்திருந்தாய், அந்நிலையில் நீ தவறை உணர்ந்து என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டால் நான் கஃபர்து லக, உன்னை மன்னிப்பேன், வலா உபாலி.
உன்னிடத்தில் முன்னால் ஏற்பட்ட எந்த விதமான தவறுகள் குற்றங்களையும் நான் பொருட்படுத்த மாட்டேன், அது சம்பந்தமாக உன்னை நான் அணுக மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீ பூமி நிரம்ப பாவத்தை சுமந்து கொண்டு வந்தாலும் கஃபர்து லக, என்னிடத்தில் நீ தௌபா செய்து என்னிடத்தில் யாரெல்லாம் மன்னித்து விடு என்று நீ மனம் திருந்தி வந்தால் நான் மன்னித்து விடுவேன். வலா உபாலி, அதற்கப்புறம் அது சம்பந்தமாக உன்னிடத்தில் எந்த விதமான பிடியும் நான் பிடிக்க மாட்டேன் அல்லாஹ் சொல்கிறான். அதே நேரத்தில் அல்லாஹ் மனிதன் செய்கின்ற எல்லா பாவங்களையும் நான் மன்னிப்பேன், இருப்பினும் என்னிடத்தில் இணை வைக்காமல் வந்தாலே தவிர. இணை வைத்து விட்டு ஒரு மனிதன் வந்துவிட்டால் நிச்சயமாக அவனுடைய எல்லா வித விஷயங்களையும் நான் இழுத்து விடுவேன். அவன் செய்த அந்த பாவத்திற்கு அவனை நரகில் நுழைப்பேன் என்றான் அல்லாஹ் தஆலா. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பவன். ஆயினும் யுஷ்ரக பிஹி, அவனுக்கு இணை வைப்பதை மாத்திரம் அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த உம்மத்து இணை வைப்பதனுடைய பயத்தை ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டிருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவினுடைய தாத்பரியம் ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்திருக்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் பெருமானிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், முதலில் நாங்கள் எதை புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும்? அல் இல்மு பில்லாஹ், முதலில் நீங்கள் அல்லாஹுவை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். அவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவன் விஷயத்தில் அவனை பற்றிய விளக்கங்களை நீங்கள் எந்த அளவுக்கு அறிந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அறிந்து கொண்டு இணை வைப்பிலிருந்து எந்த அளவுக்கு தூரமாகிவிட முடியுமோ அந்த அளவுக்கு தூரமாகி விடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் பெரும் பாவம் எது யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ் துஷ்ரிக பிஹி ஷையா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், நாயகமே, பெரும் பாவம் எது, எனக்கு ஏதாவது வசியத்து செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார், அல்லாஹ் துஷ்ரிக பில்லாஹி ஷையா, அல்லாஹுக்கு ஒருபோதும் எந்த ஒரு வஸ்துவை கொண்டும் இணை வைத்து விடாதே. வயின் குத்தியாத்து வஹுர்ரிகத், உன்னை வெட்டி துண்டு துண்டாக்கப்பட்டாலும் சரியே, வஹுர்ரிக்த, உன்னை எரித்து விட்டாலும் சரியே, ஒருபோதும் நீ இணை வைப்பை வைத்து விடாதே. வலா தத்ருக்கு ஸலாத்தும் மக்தூபத்துன் முத்தஅம்மிதன் ஃபமன் தரக்கஹா முத்தஅம்மிதன், எந்த காலமும் நீ உன் மீது அல்லாஹ் விதித்த வணக்கத்தை தொழுகையை விட்டு விடாதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ ஒரு நேர தொழுகையை நீ விட்டு விட்டாலும் ஃபகத் பரியத்து மின்ஹு ஸிம்மத், அல்லாஹ்வுடைய பொறுப்பிலிருந்து நீ நீங்கி விடுவாய். தொழுகை என்பது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பாதுகாக்கிறது.
ஒரு மூமினுடைய அடையாளம் தொழுகையில் இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிறுத்தி வைக்கிறார்கள். இது மூமினுடைய இரண்டாவது அடையாளமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த பொழுது அவர்களுடைய உள்ளம் சார்ந்த விஷயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்து வைத்த மேலான உபதேசம், உள்ளத்தில் ஒருபோதும் நீ இணை வைத்து விடாதே, அல்லாஹுக்கு இணை வைப்பினுடைய எந்த காரியங்களிலும் நீ ஈடுபட்டு விடாதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவர்கள் இறைவனுக்கு இணை வைக்கிற நிலையில் இல்லாமல் அவர்களில் பெரும்பாலோர் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. இந்த மார்க்கத்தை சரியாக புரியாமல், மார்க்கத்தினுடைய விளக்கங்களை அறியாமல் பொடுபோக்குத்தனமாக தான் தோன்றித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்த மனிதர்கள் பெரும்பாலும் அவர்களிடத்தில் இணை வைப்பு என்பது அது நுழைந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்கிறோம். இப்பேற்பட்ட நபர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அவர்கள் இறைவனுக்கு இணை வைக்கிற நிலையில் இல்லாமல் அவர்களில் பெரும்பாலோர் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. அஃப அமீனு அன் தஅதியஹும் காஷியத்தும் மின் அதாபில்லாஹ் அவ் தஅதியஹும் ஸாஅத்து வஹும் லா யுத்லமூன். அவர்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய அல்லாஹ்வுடைய வேதனை அவர்களுக்கு வந்து விடுவது பற்றியும், அவர்கள் அறியாமல் இருக்கும்போது திடீரென ஒரு முடிவு காலம் அவர்களுக்கு வந்து விடுவது பற்றியும் அவர்கள் என்ன பயமற்று இருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இந்த உலகத்துல எத்தனையோ விதமான சோதனைகள் ஏற்படுகிறது. மனித சமுதாயத்திற்கு எத்தனையோ விதமான சோதனைகள் இந்த உலகத்தில் எல்லாம் ஏற்படுத்தி வைக்கிறான். ஆனால் சோதனைகளுடைய பின்னணியில் பெரும்பாலான விஷயங்கள் பாவமாகத்தான் இருக்குமே தவிர வேறொன்றுமில்லை. அதனால்தான் இமாம் கௌதுல் ஆலம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுவார்கள், உன் வாழ்க்கையில் அல்லாஹ் ஒரு சோதனையை தந்தால் அந்த சோதனையினுடைய காரணத்தை அல்லாஹ் மாத்திரம்தான் அறிவான். உனக்குள் அந்த சோதனை மன அழுத்தம் உனக்கு தருகிறது என்று நீ நினைத்தால், உனக்கு கஷ்டமாக இருக்குமேயானால் நீ அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நீ நுழைந்து விடு, அல்லாஹ்வுடைய முன்னால் நீ நின்று விடு. வணக்கத்தின் மூலம் அல்லாஹுவை திருப்திப்படுத்து, நீ செய்த பாவத்தை குறித்து அல்லாஹ்விடத்தில் வருந்தி நில் என்றார்கள் கௌதுல் ஆலம் ரஹிமஹுல்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் யோசிக்கிறோம், இணை வைப்பை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னார்கள், மன் மாத்த யுஷ்ரிகு பில்லாஹி ஷையன் தஹலன் நார். எவர் ஒருவர் அல்லாஹுக்கு இணை வைத்த நிலையில் மரணமாகிறாரோ தஹலன் நார், அவரை அல்லாஹு தஆலா நரகில் நுழைவித்து விடுவான்.
இன்னொரு புறம் அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு மையுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா வ மஅவாஹு நார். எவர் ஒருவர் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர் மீது அல்லாஹ் சொர்க்கத்தை தடுத்து விடுகிறான். வ மஅவாஹு நார், நரகத்தில் அல்லாஹ் அவரை நுழைவித்து விடுகிறான். இன்னும் அது மாத்திரமல்ல, ஒரு சஹாபி வந்தார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, மா ஆதமு துனூ, நபியே எனக்கு நீங்கள் உபதேசம் புரியுங்கள், பெரும் பாவம் என்று நீங்கள் எதை கருதுகிறீர்கள், எங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த ஜஅல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு இணை வைக்கிறாயே, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனை விட்டு விட்டு வேறொன்றை கொண்டு வந்து அவனுக்கு நிகராக ஆக்கி நீ இணை வைக்கிறாயே, அதுதான் பாவங்களில் ஆக மிக பெரும் மோசமான பாவம் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அடிப்படையில் தான் நமக்கு ஆழமாக ஒரு குழந்தைக்கு முதலில் சொல்லித் தருவார்கள். மதரசாவில் ஐந்து கலிமாக்கள் அடிப்படையில் ஒரு குழந்தை முதலில் அறிய வேண்டிய விஷயம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக ரத்துல் குஃப்ர், ஒரு மனிதன் முழுமையாக நிறை நிராகரிப்பிலிருந்து வெளியேறுதல் என்ற ரீதியில் ஒரு துவா அந்த பிள்ளையினுடைய மனதில் பதிவு வைப்பார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஆ வ அனா அஅலமு பிஹி வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி இன்னக அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஆ, இறைவா நான் எந்த ஒரு வஸ்துவை கொண்டு உனக்கு நான் இணை வைப்பதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தருகிறேன். வ அனா அஅலமு பிஹி, நான் அறிந்த வகையிலும் உனக்கு ஒருபோதும் நான் இணை வைப்பதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அனா அஅலமு பிஹி வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி, என்னை அறியாமல் உனக்கு நான் இணை வைத்திருந்தாலும் அதிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை கேட்கிறேன். இன்னக அன்த அல்லாமுல் குயூப், நிச்சயமாக நீ மறைவானவர்களை நன்றாக அறிந்தவன். அற்புதமான அந்த துவா அந்த பிள்ளையினுடைய அந்த ஆரம்ப அந்த மனதில் ஒரு குழந்தையினுடைய உள்ளத்தில் சொல்லித்தரக்கூடியது இரண்டு அடிப்படை. ஒன்று, அல்லாஹுவை குறித்து அந்த கலிமாவை அவனுடைய உள்ளத்தில் கொடுத்து விடுவது. அதுதான் அந்த கலிமாவினுடைய முழு கருவையும் சுமந்து கொண்ட ஒன்றாம் கலிமா, இரண்டாம் கலிமா, மூன்றாம் கலிமா, நான்காம் கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது ஒரு கலிமா என்றால் அந்த கலிமாவினுடைய வாசலை திறந்தால் இன்னும் புலப்படும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
இன்னும் அதிலிருந்து புரிதல் ஆழமாக போக வேண்டும் என்றால் அதிலிருந்து ஒரு கதவு திறக்கிறது, உள்ளே நுழை. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அதிலிருந்தும் இன்னொரு கதவை திறந்துவிடு. அதிலிருந்து நாலாம் கலிமா அடிப்படை ஏகத்துவத்தினுடைய முழு சாராம்சத்தை அடக்கி வைத்துள்ள கலிமா. வானம் பூமியினுடைய அளவு ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தாலும், கடல் நுரை அளவு ஒரு மனிதன் பாவம் செய்திருந்தாலும் அழித்து விடக்கூடிய கலிமா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்களே. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்னும் அதில் தெளிவாகவே யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஆழமாக ஒரு மனிதர் ஒரு குழந்தையினுடைய ஆழமாக பதிய வைக்க வேண்டிய இந்த நாலு கலிமாக்கள் எதற்கு சொல்லித் தரப்படுகிறது? உள்ளத்தில் இந்த கலிமாவுடைய பரக்கத்து ஆழமாக பதிந்த அந்த உள்ளத்தில் ஒருபோதும் இணை வைத்தல் நுழைந்து விடவே கூடாது. அதையே அடிப்படை இல்மாக முதலில் இறைவனை குறித்த இல்ம் அங்கு சொல்லித் தரப்படுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் யோசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணை வைப்பை குறித்து இந்த உலக சமுதாயத்தில் எதிர்த்தார்கள். அதனுடைய நிலைகள் இந்த மனித சமுதாயத்தில் இருந்து முழுமையாக துடைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதில் வெற்றியும் கண்டார்கள். கடுமையான பிரச்சனைகள் சோதனைகளுக்கு மத்தியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஹை மக்காவில் உள்ளே நுழைகின்ற பொழுது 360 சிலைகள் அத்தனையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைத்தெறிந்து வெளியே அதை சுத்தப்படுத்தினார். பெருமானார் ஸல்லல்லாஹு உள்ளே நுழைந்த பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவப்படம் வரைந்த நிலையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் குறிபார்ப்பது போல அது பதிவு செய்யப்பட்டிருந்தது. அல்லாஹு தாலா இவர்களின் மீது சாபத்தை இறக்குவானாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேலையை செய்தவர்கள் மீது சாபம் விட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒருபோதும் இணை வைப்பவராக இருந்ததில்லை, குறி வைப்பவராக குறிபார்ப்பவராக இருந்ததில்லை. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கமா நகரில் உண்டான மக்களுக்கு இணை வைப்பை குறித்த எச்சரிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்ற பொழுது தலைவர்கள் தடுமாறினார். அபூ தாலிபிடம் வந்து நின்றார்கள். நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், இந்த முஹம்மதுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள், அவர் நம்மளுடைய தெய்வங்களை திட்டுகிறார், நம்மில் மறைந்து விட்ட அறிஞர்களை மடையர்கள் என்று கூறுகிறார், இன்னும் நாம் நம்மளுடைய பாதையை வழிகேடான பாதை என்று அவர் காட்டி தருகிறார், இது ஆரோக்கியமானதல்ல, நீங்கள் அறிவுரை கூறுங்கள். அபூ தாலிப் அவர்களுக்கு சொல்லி தந்தார்கள். அபூ தாலிப் அவர்கள் உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்தார். இது போன்று இது சில நபர்கள் வந்தார்கள், மக்கத்து தலைவர்கள்லாம் வந்தார்கள், என்னை சந்தித்தார்கள். இந்த குறைஷிகள் உன் மீது வைக்கக்கூடிய குத்தம் என்ன தெரியுமா? காபாவினுடைய கஅபாவினுடைய உரிமையாளர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் உன் மீது வைக்கக்கூடிய குறை என்ன தெரியுமா? நீ இது போன்றெல்லாம் பேசுகிறாய், இது போன்றெல்லாம் நீ நடந்து கொள்கிறாய், இதை நீ விட்டு விடலாம் இல்லை. அவர்களால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, சக்தி பெற முடியவில்லை அவர்களால். அதனால் இந்த இடத்தில் முகம்மதை நீ கொஞ்சம் விட்டுக் கொடுக்கலாம் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த மேலான இந்த தௌஹீதை விடுவதற்கும் எனக்கு சக்தி இல்லை என்று சொன்னார். அவர்களால் இணை வைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் வழிகேட்டில் அவர்கள் இருப்பதை குறித்து எச்சரிப்பதை அவர்களால் சக்தியுடன் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எனக்கு பலம் இல்லை என்று அவர்கள் கூறுகிறார்களே, இந்த தௌஹீதை விடு என்று நீங்கள் சொல்கிறீர்களே, என்னால் இதை விடுவதற்கு எனக்கு சக்தி இல்லை. காரணம், இது அல்லாஹ் என்னை ஏவி இந்த கடமையை இந்த சமுதாயத்திற்கு இந்த வஹியை உலகம் முழுக்க பரப்பிட அல்லாஹ் ஏவி இருக்கிறார். அதை நானாக என்னுடைய முடிவில் அதை விடுவதற்கு நான் சக்தி பெற மாட்டேன் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சமுதாயம் வந்தது. இன்ன நாசம் நகலி ஷிர்கி, அந்த இணை வைத்து வாழ்ந்த சமுதாயம் வந்தவர்கள் கதலு, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? நிறைய கொலைகளை செய்திருந்தார்கள். வஅக்ஸரு, நிறைய கொலைகளை செய்திருந்தார்கள். வஸனோ, அதிகமாக விபச்சாரம் செய்தவர்கள். ஃபஅக்ஸரு சும்ம அதௌ, பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு விட்டு வந்தவர்கள். அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லதி தகூலு வ ததுஉ, நீங்கள் சொல்வது, நீங்கள் எதன் பக்கம் அழைக்கிறீர்களோ லஹசன், எங்களுக்கு அது அழகாகத்தான் தெரிகிறது, சரியாகத்தான் எங்களுக்கு படுகிறது, இன்னும் நல்ல சொல்லை தான் சொல்கிறீர்கள். வலவு துகபிருனா, இதை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் இன்ன லிமா அலிம் அமில்னா கஃபாரத்துன், இதை நாங்கள் செய்வதால் எங்களுக்கு பரிகாரம் என உண்டா? நாங்கள் எத்தனை பாவங்களை செஞ்சிருக்கிறோம், கொலைகளை செஞ்சிருக்கிறோம், விபச்சாரங்களை புரிந்திருக்கிறோம், எத்தனையோ பாவங்களை செய்திருக்கிறோமே. இதையெல்லாம் செய்த நிலையில் நாங்கள் உங்களுடைய அழைப்பை மதித்து நாங்கள் ஈமான் கொண்டு வந்து விட்டால் எங்களுக்கு பரிகாரம் உண்டா? கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி இறக்கி வைத்தான். வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக். அவர்கள் உண்மையை அறிந்து அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு எந்த ஒன்றையும் இணை வைக்காமல் இருந்தால் அவர்கள் செய்த கொலைகளோ அவர்கள் செய்த குற்றங்களையோ அல்லாஹு தஆலா ஒருபோதும் அல்லாஹ் பொருட்படுத்துவதில்லை. மனம் உணர்ந்து அவர்கள் திருந்தி வந்துவிட்டால் அல்லாஹு தாலா அவர்கள் செய்த முன் செய்த அத்தனை இழிவான செயல்களையும் அல்லாஹு தாலா விட்டு விடுவான். வமன் யஃஅல் தாலிக யல்கா அஸாமா, எவர் இதை செய்யாமல், எவர் இந்த காரியத்தில் அவர்கள் வரம்பு மீறி நடக்கிறார்களோ, அதாவது பேரளவில் ஈமான் கொண்டதன் பிறகு இந்த பாவத்தை அவர்கள் திரும்ப செய்து கொண்டிருந்தால் அவர்கள் வரம்பு மீறியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். திருந்தி வந்துவிட்டால், செய்த தப்புக்கு அவர்கள் உணர்ந்து விட்டால் அந்த முன் செய்த அந்த பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் அல்லாஹ் சொன்னான், அவர்கள் எவ்வளவு குற்றங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்லை, நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, அவர்கள் வரம்பை மீறி நடந்த அடியார்களே, அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, உங்களுக்குள் நீங்கள் வரம்பு மீறி நடந்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது நீங்கள் நிராசையாகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா அந்த மக்களுக்கு சொல்லிவிடும்படி அல்லாஹ் தாலா உணர்த்துகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் யோசிக்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிற அடிப்படை இல்மு என்பது அல்லாஹுக்கு இணை வைத்து விடக்கூடாது. இணை வைப்பு என்றால் அல்லாஹுக்கு நிகராக ஒன்றை கொண்டு வந்து நிறுத்துவது, அதை நமக்கு சொல்லுகிறார்கள். அதாவது அல்லாஹுடைய விஷயத்தில் மூன்று விதங்களில் அல்லாஹுக்கு இணை வைத்து விடக்கூடாது. ஒன்று ருபூபியத், இரண்டாவது உலூஹியத், மூன்றாவது சிஃபாத்துகள். அதாவது ருபூபியத்னா என்ன? அதாவது அவன் படைத்தவன், அல்லாஹ் பரிபாலிப்பவன், அல்லாஹ் ஆட்சி செய்பவன், அல்லாஹ் அதிகாரம் செலுத்துபவன், இத்தனை மில்கியத் என்று சொல்வார்கள். முழு அரசாட்சி, முழு அதிகாரத்தினுடைய பிடியை வைத்திருப்பவன். இதில் இன்னொரு நபரை பங்காளியாக்கி வைப்பதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வதில்லை. இன்னொரு பொருளுக்கு அந்த ஆற்றல் இருப்பதாக ஒரு மனிதன் நம்பினால் அவர் இணை வைத்து விட்டார். இரண்டாவது உலூஹியத், அல்லாஹுக்கு வழிபடுவதில், அதாவது வணக்க வழிபாடுகளை புரிவதிலும் வேறொன்றுக்கு தன்னுடைய வணக்கங்களை எவர் ஒருவர் ஆக்கி வைத்து விட்டாரோ அவர் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார். மூன்றாவதாக சிஃபாத்துகள், அல்லாஹுக்கு அழகிய பண்புகள் உண்டு. அல்லாஹ் பார்ப்பவன், அல்லாஹ் செவி சாய்ப்பவன், அல்லாஹு தாலா ரஹ்மான், அல்லாஹ் ரஹீம், இது போன்ற உயர்ந்த பண்புகளை சுமந்த அல்லாஹ் இந்த பண்புகளை இன்னொரு பொருளுக்கு, இன்னொரு மனிதருக்கு எவர் ஒரு ஆக்கி வைத்து விட்டாரோ, அல்லது வேறு ஒரு வஸ்துவுக்கு, இயற்கை சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அல்ல மனிதனுடைய விஷயங்களில் அவனுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு வேறொன்றை எவர் காரணமாக ஆக்கி வைத்து விட்டாரோ, அதுதான் தங்களுடைய தேவைகளை எல்லாம் செய்து கொடுக்கிறது என்று நம்பிவிட்டாலோ அவர் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டார். ஆக அல்லாஹுக்கு இணை வைப்பதில் உலூஹியத்திலும் இணை வைத்து விட வேண்டாம், ருபூபியத்திலும் இணை வைத்து விட வேண்டாம், இன்னும் சிஃபாத்துகள் பண்புகளிலும் இணை வைத்து விட வேண்டாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதை தான் நமக்கு புரிய வைக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் எதை வணக்கமாக ஆக்கி வைத்து விட்டான் அந்த வணக்கங்கள், அது இஅ்திகாஃபாக இருக்கட்டும் அல்லது தொழுகையாக இருக்கட்டும், அது நிலை நிற்குதல் ருக்கு சுஜூதாக இருக்கட்டும், அல்லது தவாஃபாக இருக்கட்டும், வலம் சுற்றுதல் அல்லது நதிர் நேர்ச்சியாக இருக்கட்டும், எதுவாக இருப்பினும் அல்லாஹ் வணக்கம் என்று காட்டி வைத்ததை அல்லாஹ் அல்லாத வேறொன்றுக்கு எவர் ஒருவர் ஆக்கி வைத்து விட்டாரோ அவர் இணை வைத்து விட்டார். அல்லாஹ் சொல்கிறான், லை நஷரக்கத்தல யஹபத்தன் அமலுக, எவர் ஒருவர் இணை வைத்து விட்டாரோ, அல்லாஹுக்கு கூட்டாளி ஆக்கி வைத்து விட்டாரோ, லயஹபத்தன் அமலுக, அவருடைய எல்லா அமலும் பாழாய் போய்விடும், எல்லா அமலும் அழிந்து போய்விடும். கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்னும் அல்லாஹு தஆலா எதையெல்லாம் பெரும்பாவமாக ஆக்கி வைத்திருக்கிறானோ அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாவங்கள் 7 என்று வரிசைப்படுத்துவார்கள். அதில் முந்தியது அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹுக்கு இணை வைப்பது. அடுத்தடுத்து விபச்சாரம், வட்டி, கொலை செய்தல் போன்றபடி வருகிறது 7 விஷயங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த 7லிருந்து தொடங்கி 700 வரை ஹதீஸுகளின் மீது கிடைக்கக்கூடிய ஆய்வுகளில் 700 வரை பெரும்பாவங்கள் தொடர்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார். அப்போ எந்த ஒரு மனிதனும் வெளிப்படையாக சொல்லித்தரப்பட்ட பெரும்பாவங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். உங்களிடத்திலிருந்து ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் இருக்கிறது அல்லவா, அந்த சின்ன சின்ன தவறுகளை செய்வதற்கு கொஞ்சம் பயந்து கொள்ளுங்கள். காரணம், அது எந்த இடத்தில், அதாவது கால சூழ்நிலைகள் அல்லது மனிதனுடைய மனநிலைகள், அவனுடைய சந்தர்ப்ப நேரங்களை பொறுத்து அவன் செய்கின்ற குற்றங்கள் மேலும் கீழுமாக இடம் மாறும் அப்படின்னு சொல்கிறார். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட விளக்கம் தருவார்கள். மனிதன் ஒரு பாவத்தை செய்கிறான், அந்த பாவம் அது அவனுக்கு சிறியதாக தெரியலாம், ஆனால் அதற்கு கீழுள்ள பாவத்திற்கு அது பெரிய பாவம் தான். அதற்கு கீழுள்ள பாவத்திற்கு அது பெரிய பாவம் தான். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிறான், அது பெரும் பாவம். ஒரு மனிதன் ஒரு பெண்ணை தொடுகிறான், அந்நிய பெண்ணை தொடுகிறான், அது சிறு பாவம். ஆனால் அந்நிய பெண்ணை பார்ப்பதை விட அந்நிய பெண்ணை தொடுவது பெரும் பாவம். இப்படி நமக்கு விளக்கம் கொடுத்து சிறுபாவமாக இருந்தாலும் பெருபாவமாக இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு பாவத்திலிருந்தும் விலகிட முயற்சி செய்யுங்கள். ஒரு உண்மையான மூமின் ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது நெருப்பில் நிற்பது போல உணர்வான். அப்படி ஒரு நிர்பந்தம் அவனுக்கு வந்து விடுமையானால் அவன் நெருப்பில் நிற்பது போல உணர்வான். நீங்கள் அவ்வாறு நடந்து கொள்ளுங்கள். ஒரு மூமினான மனிதனுக்கு அவன் ஒவ்வொரு நாளும் கடத்துவது என்பது உள்ளங்கையில் நெருப்பை சுமந்து கொண்டிருப்பது போல என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஒரு மூமினுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நகர்த்துவது என்பது எப்படி தெரியுமா? இணை வைத்தலுக்கும் இறை நிராகரிப்பிற்கும் இடையில் சிக்கிக் கொண்ட ஒன்று என்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. அதுக்கு உதாரணம் சொல்கிறார்கள், கடுமையான காற்று வீசக்கூடிய இடத்தில் ஒரு பாதை வழியாக ஒரு மனிதன் தேர்ந்தெடுத்து இந்த பாதையை கடக்க முயற்சி செய்கிறான். அடிக்கிற காற்றில் அவனுடைய ஆடைகள் விலகுகிறது இங்கும் அங்குமாக. இந்த பக்கமும் முட்செடிகள், அதாவது முற்கள், இந்த பக்கமும் முற்கள். கொஞ்சம் ஏமாந்தாலும் அவனுடைய ஆடை அதில் சிக்கிவிடும். இப்படித்தான் ஒரு மூமின் அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அல்லாஹ்வினுடைய பயத்தை கொண்டு அவன் அந்த செயலை செய்திட வேண்டும். பாவம் என்று ஒரு மனிதனுக்கு உணர்த்தப்படும் இடங்களிலெல்லாம் அவன் அதிலிருந்து விலகி இருக்க ஒரு மூமின் கட்டாயம் முயற்சி செய்ய வேண்டும் என்றார்கள் நாயகம் ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரும் பாவங்கள் இன்னும் இணை வைப்பிலிருந்து சிறு பாவங்கள் என்று எதையெல்லாம் மார்க்கம் நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறதோ ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அறிந்து அந்த பாவத்திலிருந்து விலகி ஒரு பரிசுத்த மூமின்களாக நம்மளுடைய வாழ்க்கை அமைய அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழாதவர்கள் சுன்னத் தொழுவோம்.